எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம வந்து நெஞ்சு விடு தூதுல நம்ம வந்து இறைவனுடைய உறுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இதில் வந்து நாடு, ஊர் அப்படிங்கிற ரெண்டு உறுப்புகளை பற்றி அவங்க சொல்கிறாங்க. ஸோ முதல்ல நாடு அப்படிங்கிற அதை பற்றி பார்ப்போம். ஆனந்தம் பண்ணும் பயன் கருதி ஆகமங்கள் பார்த்து உணர்ந்து நன்னறியதொரு நாடு உடையான் அப்படின்னு அந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உயிர்களுக்கு பேரின்ப பயனை விளைவிக்கும் அந்த கருவிகள், உயிர்களுக்கு அந்த பேரின்ப பயனை விளைவிக்கக்கூடிய கருவிகள் இந்த நான்மறைகளும் 28 ஆகமங்களும் ஆகும். அவற்றை கற்று தெளிந்த அளவில் அந்த பேரின்ப பயனை உயிர்கள் பெற்றுவிட இயலாது. இப்போ நாம் நூலை மட்டும் படித்தா நம்ம வந்து எதுவுமே நமக்கு கிடைக்காது இல்லையா? அப்போது இந்த நான்மறைகள், 28 ஆகமங்கள் இவற்றை நம்ம கற்றுத்தெளிந்த அளவில் நமக்கு அந்த பேரின்ப பயனை இந்த உயிர்கள் வந்து பெற்றுவிட இயலாது. அவற்றில் விதிக்கப்பட்ட அந்த வழிமுறைகளில் நின்று ஒழுகினாலேயே உயிர்கள் பேரின்ப பெருநிலை ஆகிய வீட்டை பெற முடியும். இப்போ வெறுமனையே கேட்டதோடு நம்ம நிற்காம அதை நம்ம வந்து நாம் சிந்தித்து தெளியணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நமக்கே அந்த நம்ம வந்து படித்த விஷயங்களை நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அது அவற்றினுடைய அந்த விதிக்கப்பட்ட வழிமுறைகளின்படி நின்று நாம் வாழ்க்கையில் ஒழுகுனால்தான் உயிர்கள் பேரின்ப பெருநிலை ஆகிய அந்த வீட்டை பெற முடியும். அத்தகைய பேரின்ப வீடே இறைவனுக்கு நாடு ஆகும். அப்போ அந்த பேரின்ப வீடு தான் இறைவனுக்கு நாடு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ அருளாகிய ஆனந்தமடைந்த இந்த ஆன்மாக்களுக்கு அந்த அருள் நிலையை அறிவதற்கு கருவிகளாக விளங்குவன இந்த 4 வேதங்களும் 28 ஆகமங்களும் ஆகும். அப்போ இவற்றை நாம் முழுக்க கற்றாலும் அடைய முடியாதது இந்த வீடு பேராகிய பேரின்பம். ஏன்னா வந்து கற்றவற்றை உணர்ந்து அதன் வழி நடந்தால் தான் அந்த இறைவனுடைய பேரின்பத்தை நாம் அடைய முடியும். அதனால் வேதங்களாலும் ஆகமங்களாலும் படித்தால் மட்டும் அறிய முடியாத அந்த பேரின்பமாகிய வீடு என்ற நாட்டை உடையவன் இறைவன் சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பகுதியில் வந்து இறைவனுடைய நாடு கூறப்பட்டுள்ளது. அந்த பேரின்பத்தை அடைவதற்கு வேத ஆகமங்களை முழுமையும் நாம் கற்று முயற்சித்தால் மட்டும் போதாது, அல்லது நம்ம வந்து அதன் ஆகமங்களை முழுமையும் நாம் கற்று முயற்சித்தால் மட்டும் முடியாது. அவற்றுக்கு அப்பாற்பட்ட பேரின்பத்தை அடைவதற்கு இந்த வேத ஆகமங்களை உணர்வதோடு இறைவனுடைய திருவருளையும் நாம் நாடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இறைவனுடைய திருவருள் இல்லை என்றால் பேரின்பமாகிய அந்த வீட்டை வந்து நாம் அடைய முடியாது. எனவே தான் இப்பகுதியில் வேத ஆகமங்களால் நன்னறிய பேரின்பமாகிய வீடே இறைவனின் நாடு அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருப்பதாக இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இறைவனுடைய இருக்கக்கூடிய அந்த நாடு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அதை பற்றி என்ன அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அவன் இறைவனுடைய இந்த ஊர் பற்றி அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது என் என் கலையால் உணர்ந்து கருத்தழிந்து காமம் நிலையானது எல்லாமும் நீத்து அங்கு அலைவு அறவே தேட்டு அற்ற சிந்தை சிவஞான மோனத்தால் ஓட்டு அற்று வீற்றிருக்கும் ஊர் உடையான் அப்படின்னு. அடுத்து அவனுடைய ஊர் பற்றி என்னன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? அந்த நாடு பற்றி பார்த்தோம். இறைவனுடைய நாடு, அவனுடைய அந்த பேரின்ப வீடு தான் இறைவனுக்கு நாடு அப்படின்னு பார்த்தோம். இப்போ அவனுடைய ஊர் பற்றி சொல்கிறாங்க. அதாவது உயிர்களுக்கு உலக அனுபவங்களை தரவல்லன 64 கலைகளாகும். அப்போ அந்த உயிர்களுக்கு உலக அனுபவத்தை தர்றது இந்த 64 கலைகள். அந்த 64 கலைகளையும் கற்றுணர்ந்தாலும் அவற்றின் இயல்பும் பயனும் வேறு வேறாய் இருப்பதால், அப்போ இந்த 64 கலைகளையும் நம்ம கற்று உணர்ந்தாலும் அவற்றினுடைய இயல்பு பயனும் வேறு வேறையாக இருக்கிறதுனால எந்த கலையினை பற்றி எதன்படி நடந்தாலும், அப்போது எந்த ஒரு கலையினை நாம் வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து அதன்படி நாம் நடந்தாலும் இதுதான் முடிவான நெறி என்று தெளிவு பெற முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த 64 கலைகளையும் நாம் கற்றுணர்ந்தாலும் அவற்றினுடைய அந்த இயல்பும் பயனும் வேறு வேறாய் இருப்பதால் எந்த கலையினை பற்றி நாம் எதன்படி நடந்தாலும் இதுதான் முடிவான நெறி என்று தெளிவு பெற முடியாது. எல்லா கலைகளுமே நிலையற்ற தன்மையினை உடையன அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எனவே உயிருக்கு அவை பற்றிய தெளிவான நிலை அப்படிங்கிறது ஏற்படாது. ஏன்னா அது வந்து நிலையற்ற தன்மை, எல்லா கலைகளுமே 64 கலைகளுமே நிலையற்ற தன்மை கொண்டது. அதனால் இந்த உயிருக்கு வந்து அவை பற்றிய தெளிவான நிலை வந்து ஏற்படாது. இவ்வுண்மையையே கருத்தழிந்து அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது கலையால் என் என் கலையால் உணர்ந்து கருத்தழிந்து காமம் நிலையானது எல்லாமும் நீத்து அங்கு அலைவு அறவே அப்படின்னு அந்த பாட்டில் வருது. ஸோ இந்த கலைகளில் எல்லாம் மனிதர்களை பெரிதும் அந்த அலைக்கழிக்கும் கலை அப்படிங்கிறது காம கலையே ஆகும். இந்த 64 கலைகளில் இந்த மனிதர்களை பெரிதும் அலைக்கழிக்கக்கூடிய கலை காமக்கலை. இந்த காமக்கலையில் பயின்ற மனிதன் ஒன்று விட்டு ஒன்று பற்றிய அந்த நிலையில்லாத நிலையினை பெறுகிறான். அவன் வந்து ஒன்று விட்டு ஒன்று பற்றிய அந்த நிலையில்லாத நிலையினை அவன் பெறான். அந்த காமக்கலையில் பயின்ற மனிதன் ஒன்று விட்டு ஒன்று பற்றிய நிலையில்லாத நிலையினை பெறுகிறான். அதனால் அவனுக்கு எதுலேயுமே ஒரு ஒருமை அப்படிங்கிறது ஏற்படுறது இல்லை. அதாவது இந்த இடத்துல ஒருமை அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எதுலேயுமே அவனுக்கு ஒரு ஒருமை, அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஏற்படுறதில்லை. ஏன்னா அவன் வந்து இந்த காமக்கலையில் பயின்ற மனிதன் ஒன்று விட்டு ஒன்று பற்றி அந்த நிலையில்லாத நிலையினை அவன் பெறுறான். ஸோ அதனுடைய பயனாக அவன் வந்து என்ன அப்படின்னா பெருமையை இழக்கிறான். எனவே ஒருமை உணர்வை தரும் திருவருளையே பற்றி நிற்க பயிலுதல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒருமை உணர்வு அப்படிங்கிறது மோனம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த திருவருளும் அத்தகைய திருவருளும் வந்து தேடி பெறுவது அன்று, அது நாடி பெறுவதொன்று ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதனை தேடி பெற முடியாது என்று கூறுவதற்கு காரணம் அது ஏதாவது ஒரு இடத்தில் இல்லை என்பதாலேயே ஆகும். அதை தேடி பெறுறது கிடையாது. இறைவனுடைய திருவருளை நம்ம தேடி பெற முடியாது அப்படின்னா ஏன் அப்படி சொல்கிறாங்க, அது காரணம் என்ன அப்படின்னா அது ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் தானே நம்ம தேடுறோம்னு நம்ம அந்த இது வரும். இப்போ பொருள் எங்கேயாவது வச்சா தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? ஆனால் இங்கே வந்து ஏதாவது ஒரு இடத்தில் இல்லை என்பதாலேயே ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல இல்லை, அப்போ எப்படி தேடி நம்ம அடைய முடியும், அதுக்காக சொல்கிறாங்க. ஸோ அவனுடைய திருவருளும் தேடி பெறுவது அன்று, அது நாடி பெறுவது ஒன்றாகும். நாடணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா தேடி பெற முடியாது என்று கூறுவதற்கு காரணம் அஃது ஏதாவது ஒரு இடத்தில் இல்லை என்பதாலேயே ஆகும். அப்போ நாடி பெறுவது திருவருள் வந்து அங்கங்கெனாதபடி எங்கும் நிறைந்து இருக்கிறது. எனவே அதனை பற்றி நின்றே நாம் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாடி பெறணும். அப்போ நாடுதல் என்பது விரும்புதலை குறிக்கும். அப்போ அந்த திருவருளையே உயிர்கள் வந்து விரும்பி நிற்றல் ஒன்றினாலேயே அதனை வந்து நாம் பெற முடியும். அப்போ விரும்பணும் நாம் திருவருளையே அந்த உயிர்கள் வந்து விரும்பி நிற்றல் ஒன்றின் விரும்புகிறனால மட்டும்தான், விரும்பி நிற்கிறனால ஒன்றுனால மட்டும்தான் அதனை பெற முடியும். அத்தகைய உயிர்கள் உள்ள இடமே இறைவனுக்கு ஊராகும். அப்போ அப்படிப்பட்ட உயிர்கள் உள்ள இடம்தான் இறைவனுக்கு ஊர். எப்படி திருவருளையே உயிர்கள் விரும்பி நிற்றல் ஒன்றினாலேயே அதனை வந்து பெற முடியும். அத்தகைய உயிர்கள் இருக்கக்கூடிய இடமே இறைவனுக்கு ஊராகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா இப்போ 64 கலைகளையுமே கற்று உணர்கின்ற பொழுது அவை ஒன்றுக்கொன்று வேறுபட்டு செல்வதனால அவற்றில் மனம் செலுத்தாது நீக்கி அந்த காம வேட்கை போன்ற கலைகளையும் நீக்கி அவற்றால் அலைப்பாகின்ற அந்த சிந்தையை அடக்கி அதனால் ஏற்படுகின்ற அந்த சிவஞானத்தில் தோய்ந்து அதிலேயே ஒடுங்கி ஆன்மா நிற்கின்ற நிலையாகிய ஊர் அவனுடைய ஊராகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த 64 கலைகளையும் கற்று உணர்ற போது அது ஒன்றுக்கொன்று வேறுபட்டு செல்வதனால அவற்றில் மனம் வந்து செலுத்த மாட்டேக்கு, ஒன்றுபட மாட்டேக்கு. அதே மாதிரி செலுத்தாது அந்த அவற்றில் மனம் செலுத்தாது நீக்கி காம வேட்கை போன்ற அந்த கலைகளையும் நீக்கணும். அவற்றால் அலைப்பாகின்ற அந்த சிந்தையை அடக்கணும், சரிங்களா? அடக்கி அதனால் ஏற்படுகின்ற அந்த சிவஞானத்தில் நாம் தோய்ந்து அதிலேயே ஒடுங்கி ஆன்மா நிற்கின்ற நிலையாகிய ஊர் எது, அதுதான் அவனுடைய ஊராகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்பகுதியில் இறைவனுடைய ஊர் கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த கலைகள் 64, அக்கலைகளையும் தவிர்த்து உலகப்பற்றை ஒழித்து விளங்குகின்ற அந்த சுத்த நிலை, அதுதான் இறைவனுடைய ஊர் அப்படிங்கிறத சிவஞான இன்பத்தால் வீற்றிருக்கும் ஊருடையான் அப்படிங்கிற தொடரால் ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாங்க. அதனால இறைவனுடைய ஊர் அப்படிங்கிறது சிவஞானம் பெற்ற அந்த உயிர்களின் இடமே ஆகும். சிவஞானம் பெற்ற உயிர்களின் இடமே அவனுடைய ஊராகும் அப்படின்னு வந்து அவங்க இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அது அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இறைவனுடைய இந்த ஊர் பற்றி அவங்க சொல்கிறாங்க இல்லையா, இறைவனுடைய நாடு பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவனுடைய ஊர் பற்றி வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த இப்போ வந்து நம்ம இந்த அறம் பொருள் இன்பம் வீடு அடைதல் நூற்பயனை அப்படின்னு சொல்லி இலக்கண நூலார் வந்து சொல்கிறாங்க. அதனால் நூல்களினுடைய பயனாக கருதப்படுவது இந்த எல்லையற்ற இன்பமாகிய வீடு பேறு அப்படின்னு இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, அந்த சிவஞான சித்தியாருள் வந்து ஆசிரியர் அருள்நந்தி சிவம் சொன்ன அந்த பாடலையும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. வேதநூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள், வேறுரைக்கும் நூல் அவற்றின் விரிந்த நூல்கள் அப்படின்னு சொல்லி அருளி செய்ததை நாம் இங்கே மனதில் கொண்டு இங்கே ஆகமங்கள் அப்படிங்கிறது குறிக்கப்பட்டதை வேதங்களையும் அது வந்து உளப்படுத்தியதாக அதையும் நம்ம சேர்த்து இங்கே வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேதங்களையும் ஆகமதங்களையும் நம்ம வந்து கற்பதன் மூலமே இன்ப பயன் வந்து கிட்டாது. ஆகமங்கள் பார்த்துணர்ந்து நன்ன அரியதொரு நாடுடையான் என்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நூலறிவு பேசி நாம் நுழைவிலாதார் தரிசு அப்படிங்கிற திருவாக்கும் இதனையே வலியுறுத்துவதாக அமையுது. அதே மாதிரி இங்கே கலைகள் 64 இவை யாவுமே உயிர்களை வீட்டு நெருக்கி நமக்கு இட்டு செல்ல வல்லன அல்ல. அதனால தான் எனவே அவை யாவற்றிலும் பயின்று எல்லை கண்டாலும் அது நிறைவு கிடைப்பது இல்லை. அதனால தான் கருத்தழிந்து அப்படின்னு சொல்லி இங்கே வந்து குறிக்கிறாங்க. ஸோ காமம் முதலிய குற்றங்களிலிருந்து நீங்கி மன ஒருமை கைவரப்பெற்று இந்த சிவஞான மோன நிலையில் நாம் திருவருளில் தோய்ந்திருந்தாலே சிவஞானம் விளையும். அதுவே இறைவனுடைய திருநகரமாகும். இப்போ சிவஞானம் அப்படிங்கிறது தான் இறைவன் திருவருளில் தோய்ந்திருந்தாலே சிவஞானம் வந்து நமக்கு வந்து விளையும். அதுதான் இறைவனுடைய திருநகரமாகும். அப்போ அந்த திரு உந்தியார்லையும் ஓட்டு அற்று நின்ற உணர்வு பதிமுட்டி தேட்டு அற்ற இடம் சிவம் உந்திபர தேடும் இடம் அது அன்று உந்திபர அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சொல்லக்கூடிய இந்த பகுதியினுடைய பொருளையும் இங்கே வந்து நமக்கு எடுத்தாண்டு நமக்கு வந்து விளக்கி இருக்காங்க. அப்போ இதில் வந்து இறைவனுடைய ஊர் அப்படின்னு சொல்லும்போது எதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அந்த அதாவது இறைவனுடைய ஊர் அப்படிங்கிறது கலைகள் 64 கலைகளையும் தவிர்த்து இந்த உலகப்பற்ற ஒழித்து விளங்குகின்ற அந்த சுத்த நிலை, சுத்த நிலையே இறைவனுடைய ஊர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சுத்த நிலை அப்படிங்கிறது இப்போ 3 நிலைகள் இருக்கும் இல்லையா? கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை. அந்த சுத்த நிலை தான் இறைவனுடைய ஊராகும் என்பதை சிவஞான இன்பத்தால் வீற்றிருக்கும் அந்த ஊருடையான் என்ற தொடரால் ஆசிரியர் குறிப்பிடுறாரு. எனவே இறைவனுடைய ஊர் வந்து சிவஞானம் பெற்ற அந்த உயிர்களின் இடமே ஆகும் அப்படின்னு அவனுடைய ஊரை பற்றி இங்கு சொல்கிறாங்க. ஸோ இறைவனுடைய உறுப்பாகிய 2 விஷயத்தை இந்த இதில் வந்து காமிச்சிருக்காங்க. ஒன்று, இறைவனுடைய நாடு எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பேரின்பமாகிய வீடு தான் இறைவனுடைய நாடு, அல்லது பேரின்பமாகிய வீடு என்ற நாட்டை உடையவன் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊர் அப்படிங்கிறது இறைவனுடைய ஊர், சிவஞானம் பெற்ற உயிர்களுடைய இடமே ஆகும் அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்காங்க. Okay masters, thank you masters.